பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நோன்பு சம்பந்தமான ஒரு கேள்வி ஒன்று, பிற சம்பந்தமாக, பிற பார்க்கறது சம்பந்தமாக. பழமையாக பெருநாளை தான் அந்த பிரச்சனை வாரது உண்டு. ரொம்ப அவ்வளோ பிரச்சனை வாரில்லை. நம்ம அது என்னென்னு விடைக்கொள்ளும். ரெண்டு வகையான பிரச்சனை நோன்பு பிறையை பொறுத்து, நோன்போ அல்லது பெருநாளோ. ஒன்று, கணிப்பீட்டின் மூலம் பிறை பார்க்கலாமா அல்லது கண்ணால தான் பார்ப்போம் என்றது ஒரு விஷயம். ரெண்டாவது, ஒவ்வொரு பிராந்தியத்துக்குமான அல்லது ஒவ்வொரு நாட்டுக்குமான பிறையா அல்லது சர்வதேச பிறையா என்று ரெண்டு விதமான கருத்து வேறுபாடுகள் அல்லது பிரச்சனைகள் இருக்கு. முதலாவது விஷயத்தை பொறுத்தவரையில் கணிப்பீட்டின் மூலமா அல்லது கண்ணால பார்க்கணும் பிரச்சனையை பொறுத்தவரையில் அதில் உண்மையிலே ரெண்டு இந்த ரெண்டு விதமான கருத்துக்களும் இருக்குது. அந்த காலத்திலேருந்து, இமாம்களுடைய காலத்திலிருந்து அதுக்கு ரெண்டு விதமான கருத்துக்களும் இருக்குது. அதில் கண்ணால பார்க்கிறது இபாதத்தில் ஒரு பகுதி அல்ல, அது ஒரு இபாதத்துக்கான ஒரு சாதனம், இபாதத்தை நிறைவேற்றுவதற்கான ஒரு சாதன ஒழுங்கு தானே அது. உதாரணமாக நாங்கள் தொழுகைக்கு ஒரு பள்ளியை கட்டி பள்ளியை கட்டுற அமைப்பு பற்றி எல்லாம் சொன்னால் எப்படி பள்ளி இருக்கணும், எந்த அமைப்பில் கட்டணும் எல்லாம் சொன்னால் இது நாங்கள் ஒரு சாதனம் என்று தான் நான் சொல்லுவோம். அதே மாதிரி நோன்பு பிடிப்பதற்கான ஒரு சாதனம் தான் பிறையை பார்க்கறது. பிறையை பார்க்கறதுவே ஒரு தனியான ஒரு வணக்கம் சொல்லி யாரும் சொல்றது. பொதுவான வணக்கம் என்று சொல்ல பொது சொல்லுக்கு அடங்கும், அதில் சந்தேகம் இல்லை, எல்லாமே அடங்கும். சாப்பிட்றது அடங்கும், குடிக்கிறது அடங்கும், எல்லாமே அடங்கும். அந்த வகையில் அதுவும் ஒரு இபாதத்து தான். ஆனால் சொல்ற அந்த குறிப்பான இபாதத்துன்ற குறிப்பான பிரயோகத்துக்கும் இந்த பிறை பார்த்தனை நாங்கள் அடக்கிறது இல்லை. அது கண்டிப்பா ஒரு ஒரு வழிமுறை. உதாரணமாக சொல்லுங்களே, போன முறை நாங்கள் பார்த்த மாதிரி பல்லு தீட்டுறது தான் முக்கியம். பல்லு தீட்டுவதற்கான அந்த சாதனம் என்னது? அது பிரஷ், அது அது கம்பு குச்சி ஆயிக்கோ மேலும், இப்போ நாங்கள் பாய்க்கிற பிரஷ் ஆயிக்கோ மேலும், வேற மாதிரி ஆயிக்கோ மேலும் பல்ல தீட்டணும் என்றதான் முக்கியம். அதே மாதிரி நோன்பு பிடிப்பதற்கு ஒரு வழி என்னது? இந்த பிறப்பாக்கு. நோன்பு பிடிக்க மட்டுமல்ல, பிறகு பெருநாளும் சரி, அடுத்தடுத்த மாதங்களும் சரி, அடுத்தடுத்த மாதங்களுக்கு தானே, அடுத்தடுத்த எல்லா மாதங்களும் சரி, அது ஒரு சாதனம். இன்னொரு மாதிரி சொல்லுவோமே, இப்ப நாங்க தொழுகை தொழுகைக்கு நேரம் இருக்கு. இது மாதிரி நோம்புக்கு அந்த பிற நேரம் தானே, நோம்பு பிறன்னு சொல்றது நேரம். அதே மாதிரி தொழுகைக்கான நேரம் இருக்கு. மாறுபு இத்தனை மணிக்கு, இஷா இத்தனை மணிக்குன்னு இருக்கு. நோம்புக்கு தொழுகைக்கான நேரம் பார்க்கறது இபாதத்தாண்டா இல்லை, அது ஒரு தனியான இபாதத்தால். நாங்க தொழுகையின் போது தொழுகை அந்த தொழுகை டைம் வந்துட்டு தான் விலகிக் கொள்வோம். அதுக்கு தான் நேரத்தை பார்க்கணும். அதை தனியான ஒரு இதாக நாங்கள் பார்க்கறது. எனவே நேரத்தை அறிகிற மெத்தட் என்னன்னு நாங்கள் சர்ச்சை பண்றது இல்லை. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரத்தை அறிகிற மெத்தட்டை அந்த காலத்து ஒழுங்கின்படி சொல்லியிருக்கிறார். உதாரணமாக பகல் நேரத்துக்கு ஜவால் என்று சொல்லியிருக்கிறார், சூரியன் உச்சியிலிருந்து சரிதல் என்று சொல்லியிருக்கிறார். ஆஹ் உதாரணமாக இஷா தொழுகைக்கு இந்த சிவப்பு மேகம் முழுமையாக இல்லாமல் போதல்னு சொல்லியிருக்கிறார். அசர் தொழுகைக்கு ஒரு மனிதனுடைய நிழல் அல்லது ஒரு பொருளுடைய நிழல் ரெண்டு மடங்காக பெருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். இப்படி ஹதீஸ்ல வந்துருக்கு. ஆனா எங்களுக்கு இப்ப அதை நாங்க பார்க்கறே இல்லை. பார்க்குறோமா? மொத்தமா பார்க்கறது. இப்ப டைமை போட்டிருக்கோம், டைமை போட்டு சொல்லிட்டு போறோம். நாங்க அதை சர்ச்சைப்படுறதே இல்லை தானே. நேரம் பார்க்கறதுக்கு கண்டிப்பா சர்ச்சைப்படும். இந்த ஹதீஸ்ல பார்க்குற ஒரு மாதிரி, நாங்க இப்ப டைமை வச்சு நிற்கிற இன்னொரு மாதிரி, அப்படித்தானே? அப்ப தொழுகைக்கு நேரம் பார்க்கறதுல எங்களுக்கு எந்த விதமான சர்ச்சையுமே இல்லை. அப்ப நோம்புக்கு நேரம் பார்க்கறதுக்கு ஏன் சர்ச்சைப்படும்? இதே மாதிரி கணிப்பீடு செய்யறது, இதுவும் கணிப்பீடு தானே. நோம்புக்குள்ள அதே கணிப்பீடு தான், இந்த தொழுகைக்கு கணிப்பீடு செஞ்சுதான் நாங்க இப்ப போட்டிருக்கோம். அதே மாதிரி நோம்பையும் கணிப்பீடு செய்து போடுவோம். போட்டால் ஏன் அதுல பிரச்சனை பண்றோம், இதுல பிரச்சனை பண்றோம் இல்லையா? கணிப்பீடு தானே, முழுக்க முழுக்க கணிப்பீட்டு அடிப்படையெல்லாம் செய்யறோம். அப்ப அந்த பின்னணியில தான் இந்த கணிப்பீடு ஆகும்னு சொல்றவங்க இந்த பின்னணியில சொல்றேன். இப்ப நான் சொன்ன இந்த பின்னணின்னு சொல்றேன். அது மட்டும் இல்லாம ஹதீஸ்லையும் கூட தெளிவாக வந்திருக்குது. நீங்க ஆஹ் பிறையை பார்த்து நோன்பு பிடிங்கோ, பிறையை பார்த்து நோன்பு பிடிங்கோ, வைன் உம்மா அலைக்கும், மேகம் மறைச்சிட்டால் பக்கத்திரு சலாசி, முப்பது நாள்னு வச்சுக்கொள்ளும், முப்பது நாள் என்று கணிப்பிட்டுக் கொள்ளுங்கள் என்று சொல்லிட்டு அதுக்கு பின்னால் ஒரு துண்டு இருக்கு ஹதீஸ்ல. எப்படி என்றால், இன்னா உம்மத்துன் உம்மியத்துன் லா நஹ்சபு ஒலா நக்துப். ஏனென்றால் நாங்கள் எழுத வாசிக்க தெரியாத சமூகம், எங்களுக்கு எழுதவும் தெரியாது, கணிப்பீடு செய்யவும் தெரியாது என்று ஹதீஸ்ல தெளிவா அதோடு சேர்ந்து வந்தது. பிறகு அந்த ஹதீஸ் சொல்லுதோ, எங்களுக்கு எழு எழுத தெரியாதனால கணிப்பீடு செய்ய தெரியாதனால நீங்க மேகம் மறைச்சிட்டா என்ன செய்யுங்க, முப்பதுன்னு வச்சுக்கொள்ளுங்க. எனவே அதுல அடுத்த கருத்து என்னென்றால், கணிப்பீடு செய்யக்கூடிய சமூகமாக மாறிட்டா கணிப்பீடு செய்யுங்க.
தெரியாதனால இப்படி செய்யுங்க சொல்றது. எனவே அந்த ஹதீஸ் மிகவும் தெளிவாக சொல்லுது, சரியான மாதிரி தெளிவாக சொல்லுது. கணிப்பீடுன்ற ஒரு ஒழுங்குக்கு உங்களுக்கு ஏழுமாக இருந்தால், கணிப்பீடுக்கு அறிவு உங்களுக்கு வருமாக இருந்தால் அப்ப நீங்க தொழுகை மாதிரி வச்சுக்கோங்க. தொழுகை அப்படித்தானே, கணிப்பீடு தான் முழுக்க முழுக்க. யாருமே ஜவாலை பத்தி இதுகளை பற்றி பொருட்படுத்துறது. ஒரு சில இடங்கள்ல மட்டும் அந்த ஜவாலை பார்க்கறதுக்காக ஒரு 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 இரும்பொண்டை வச்சு, ஒரு வட்டமான ஒரு இதொண்டை வச்சு, இரும்பை வச்சு சூரியன் ஒளி அதுல விழுகிறத பார்த்து ஜவாலா எடுத்து பார்க்குறாங்க. அதை யாருமே பொருட்படுத்துறது இல்லை, செஞ்சு வச்சுப்பாங்க, அதை யாருமே அதை பொருட்படுத்துறது இல்லை. டைமுக்கு வாங்க சொன்னோடனே தொழுகிறா. எல்லா பள்ளியிலையுமே அந்த டைம் தான் போட்டிருக்குமே தவிர வேறொரு சாதன வசதிகளும் வேற ஒன்றும் இல்லை. ஏற்கனவே உள்ள கணிப்பீட்டின்படி செஞ்சுட்டு போவாங்க. அந்த வகையில அதே மாதிரி ரசுல்லாவை சொன்ன மாதிரி இன்னா அந்த உம்மத்தும் உம்மியத்தும் லா நக்துபு வலா நஹ்சப், எங்களுக்கு எழுதவோ கணிப்பீடு செய்யவோ தெரியாத சமூகம் நாங்கள், எனவே நீங்க இப்படி செய்யுங்க. எனவே அந்த ஹதீஸின் படி அந்த கணிப்பீடு செய்யக்கூடிய அறிவு எங்கள்கிட்ட வந்துட்டால் அப்ப கணிப்பீட்டு முறையை பின்பற்றுவோம். இதே நேரத்தோட ஒரு பெரிய ஒரு முஹத்திஸ், அவர் அந்த வெறும் சட்ட அறிஞர் மட்டுமல்ல, ஹதீஸ் துறையிலே பெரிய ஒரு அறிஞர், இந்த ஈஜிப்தில் இருந்த அஹ்மத் முஹம்மது ஷாக்கி, அவர் இதை நேரத்தோடு சொன்னார். மிச்சம் ஆரம்ப கால பிரிவுல இந்த ஹதீஸ்க்கு விளக்கம் சொல்லும் போது சொன்னார். பிறகு முஸ்தபா அஹமது ஜர்கா சொன்னார், பிறகு யூசுப் கர்லாவி சொன்னார். இப்ப நிறைய பேர் இந்த கருத்தை சொல்லி வாராங்க, கணிப்பீடு செஞ்சுட்டால் இந்த பிரச்சனையே இல்லாம போகும் அப்படின்னு சொல்லி. கண்ணால பாக்குறதுல எத்தனையோ தவறுகளும் பிழைகளும் வரையிலும், ஆனால் கணிப்பீட்டுல பிழை வாரது மிக மிக அருமை. இப்ப ஏன் அருமை? இந்த எங்களுக்கு தெரியும் சந்திரன் ஓடுற பாதை எதுன்னு தெரியும், அது எவ்வளவு தூரம்னு தெரியும். ஏனைக்கு சந்திரன் வந்தால் பூமி தெரியும் என்று மிக நுணுக்கமாக கணிப்பிடு, எந்த தவறும் வராம கணிப்பிடு. எனவே அந்த வகையில கணிப்பீடு அந்த காலத்துல மாறி அல்ல, ரசுல்லாவுடைய காலத்திலோ பின்னால வந்த அப்பாசியாக்கள் இவங்கள காலத்திலயோ மாறி அல்ல. அந்த காலத்தை விட இப்ப வானவியல் எத்தனையோ மடங்கு, எத்தனையோ ஆயிரம் மடங்கு முன்னேறி ஒவ்வொரு ஒரு செகண்டையும் பல லட்சக்கணக்கான பிரிவுகளாக பிரித்து கணிப்பீடு செய்வார். எனவே அந்த வகையில இப்ப அந்த கணிப்பீட்டுல தவறு வாரது மிக மிக அருமை. கண்ணை விட வெறும் பார்வையை விட அது மிகவும் உறுதியானது. எனவே அந்த வகையில அந்த கணிப்பீட்டை பாவிக்கிறது இந்த ஹதீஸின் படி, திரும்ப சாதாரணமான ஒழுங்கின் படி, அது ஒரு இபாதத்தில் ஒரு பகுதி அல்ல என்ற படியும் அதான் சரியான கருத்துன்னு சொல்றது. இப்ப அதிகமான ஆட்கள் சொல்லி வார ஒரு அபிப்பிராயம். அப்பவும் இன்னமும் அது சர்ச்சைக்குரியதாக இருந்து வருது. இந்த முடிவுக்கு நாங்க வந்துட்டோம், கணிப்பீடு செய்யற முடிவுக்கு வந்துட்டோம். அடுத்து வாரது சர்வதேச பிறதான்.
நாட்டு பொறை சர்வதேச பொறை என்றால் இப்ப எங்களுக்கு தெரியும், இப்ப பூமிக்கு சந்திரன் உதித்து விட்டது, பூமியிலிருந்து பார்த்தால் சந்திரன் உதித்து விட்டதுன்னு தெரியும். அப்ப உதித்து விட்டால் இப்ப உலகத்துக்கு தான் உதிக்கிறது தவிர குறிப்பிட்ட ஒரு நாட்டுக்கல்ல உதிச்சு, உலகம் முழு உலகத்துக்கும் அது உதித்து இருக்கு. எனவே ஒவ்வொரு ஏரியாலையும் அது குறிப்பிட்ட நேரத்தையில தோணும், அவ்வளவுதான் வித்தியாசம், வேற ஒன்றும் பாரு. எனவே என்ன செய்யலாம் என்றால், இப்ப எங்களுக்கு தெரியும் உலகத்துல ஒரு தொங்கல் இருந்து அடுத்த தொங்கல் வரை எவ்வளவு வித்தியாசமாக பார்த்தாலும் மிக பெரும்பாலும் இந்த இருபத்தி நாலு மணித்தியாலங்களுக்குள்ளாலதான் உலகம் இருக்குமே தவிர பல நாட்கள் வித்தியாசமான நாடுகள் இல்லை, மணித்தியால கணக்கு வித்தியாசமான நாடுகள் தான் இருக்கு. எனவே குறைந்த மணித்தியாலங்கள் வித்தியாசமாகிற நாடுகளை ஏரியாவாக பிரித்து, மூணு நாலு மணித்தியாலங்கள் உள்ள நாடுகளை ஏரியாவாக பிரித்து அந்த ஏரியாவை நாங்க ஒரு நாடாக கணிச்சு, ஒரு ஒரு இதாக கணிச்சு அந்த ஏரியால அப்படியே பின்பற்றி சர்வதேச பிறையை பின்பற்றுவதில் இருக்கிற நடைமுறை சிக்கலின் காரணமாக, உதாரணமாக எங்களுக்கும் இன்னொரு நாட்டுக்கு மேல பத்து பதினஞ்சு மணித்தியாலம் வித்தியாசம் இருந்தா, அல்லது சில நேரங்களில் பத்து மணித்தியாலங்கள் வித்தியாசங்கள் இருந்தால் விரும்பினாலும் கொண்டாடலாம் போகும், நோன்பு தொடங்கலாம் போகும், அல்லது பெருநாளை தொடங்கலாம் போகும். அதன் காரணமாக ஏரியாவாக பிரித்து ஒவ்வொரு பிராந்தியமாக உலகத்தை பிரித்து அதுக்கேற்ப செய்யறது தான் பொருத்தமான கருத்து. ஏன் அதை அப்படி நாங்கள் சொல்றோம் என்றால், ஏன் சர்வதேச போற சொல்றோம் என்றால், நாடு சொன்னா என்னதுன்ற பிரச்சனை வருது. உதாரணம் வச்சுக்கொள்ளுங்களேன், இப்ப இந்தியா பாகிஸ்தானோட, இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒன்றா சேர்ந்து இந்த நேரம், இப்ப எப்படி சொல்றேன், பிரிஞ்சதுக்கு பிறகு ஒன்றா சேர்ந்து இந்த நேரம் இன்னொன்று. இப்ப உதாரணமா இந்த சூடான், இப்ப தென் சூடான் வட சூடான், தென் சூடான்லேயே முஸ்லீம்கள் இருக்கிறார். சூடான் தென் சூடானும் ஒன்றா சேர்ந்து நேரம் ஒரு முறை, தென் சூடான் பிரிஞ்சதுக்கு பிறகு இன்னொரு முறையா, அது என்ன நியாயம்? அது அது எப்படி நியாயமாக இருக்கும்? இது இப்படி எடுத்துட்டு போனால், இப்படி நாங்க பார்த்து கொண்டே போனால், உதாரணமா வச்சுக்கொள்வோம், புதுசா ஒரு இஸ்லாமிய சாம்ராஜ்யம் தோன்றிட்டுன்னு வச்சுக்கொள்வோம். இப்ப என்ன போற இந்த நேரத்துக்கு உதாரணமா துருக்கியில இஸ்லாமிய சாம்ராஜ்யம் இருந்த காலப்பிரிவுல இப்ப எந்த போற ஒவ்வொரு நாடும் ஈஜிப்டுல ஒரு நாடே சில நேரம் ஈக்காது, ஒரு மாகாணம் தான் ஈக்கும், ஒரு நாடா ஈக்காது. அப்ப அதனால இந்த நாடு என்ற சொற்பிரயோகம், பிராந்தியம் என்ற சொற்பிரயோகம் வகுக்க கஷ்டமானது. அது எப்படி வகுக்கிற, எந்த அடிப்படை, எந்த பின்னணியில வகுக்கிற? நாங்க இப்ப போட்டிருக்கிற செயற்கையான செயற்கை தானே இப்ப தர்ம அரபுலகம் முழுக்க இருக்கிற அந்த அந்த ஒவ்வொரு நாட்டுக்குமான அந்த எல்லை பிரதேசங்கள் இஸ்லாம் ஒத்துக்கொள்ளாத ஏற்றுக்கொள்ளாத செயற்கை செயற்கையான எல்லை பிரதேசம். அப்படியே இல்லையா? செயற்கையான எல்லை பிரதேசம். இது ஈஜிப்ட், இது லிபியா, இது சிரியா, இது சவுதி, இந்த சொல்ற இந்த எல்லையெல்லாம் செயற்கை. அது இஸ்லாம் ஒத்துக்கொண்ட இயற்கையாது. எனவே அந்த வகையில நாடு என்ன எப்படி பிரிக்கிறது? பிரிக்கிறதுக்கு என்ன என்ன அடிப்படை? ஒன்றும் இல்லை.
அதன் காரணமாக சர்வதேச புற என்று சொல்றத நடைமுறை சாத்தியமான ஒழுங்குகளுக்கு கொண்டு வர, அதுதான் ஆக பொருத்தமான கருத்து. நாட்டுப்புற என்று சொல்றது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்த சூழ்நிலையின் காரணமாக உருவாகி, அதாவது அந்த காலப்பிரிவுல குறிப்பிட்ட ஒரு நாட்டில் காண்ற புறைய இன்னொரு நாட்டுக்கு அறிவிக்கிறதுக்கு எந்த விதமான சாத்தியமும் இல்லை. ஹதீசு அபி குரைப்னு சொல்லி ஒரு ஹதீஸ் இருக்குது. அந்த ஹதீஸின் படி ஷாமில் இருந்த ஒரு ஒரு சஹாபி அபு குரைப் என்பவர் ஆஹ் மதீனாவுக்கு வந்து சேர்ந்த நேரத்துல பேசிக்கொண்ட ஒரு விஷயம், நீங்க எப்ப நோன்பு பிடிச்சீங்கோ, நீங்க எப்ப பெருநாள் கொண்டு வேற வேற டேட்டை சொன்னாங்க. அப்ப ரெண்டையும் இப்னு அப்பாஸ் ஆகி விளக்கம் சொல்ற நேரத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுக்கு அவங்க அவங்களோட புறையை வச்சு பிடிச்சு கொள்ளலாம்னு சொன்னாங்கன்னு சொன்னாங்க. அதான் அந்த அடிப்படை. அந்த ஹதீஸ் மட்டும்தான் அடிப்படை. நாட்டுப்புறன்னு சொல்றவங்களுக்கு அடிப்படை அது மட்டும். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஏன் அப்படி சொன்னாங்கன்றால் இல்லாமே இல்லை, நடைமுறையில் சாத்தியம். ஷாமில் இருக்கிற ஒருவர் மதீனாவுக்கு செய்தி அந்த காலத்தில் அறிவிப்பதற்கு மாதங்கள் போயிடும் அல்லது பல நாட்கள் போயிடும் அங்கிருந்து இங்க வார நேரத்துக்கு. எனவே அந்த பின்னணியில தான் இந்த நாட்டுப்புற சொல்றது ஆஹ், குறிப்பிட்ட வரலாற்று சூழலின் காரணமாக உருவாக்கினோம் என்றுதான் நாங்கள் சொல்றோம். ஆனா இது இப்ப கொஞ்சம் கொஞ்சமாக நடைமுறையாய் கொண்டிருக்கு. இஸ்லாம் உலகத்தில் உதாரணமாக வளைகுடா நாடுகள், வளைகுடா நாடுகளுக்கு இப்போ ஒரு புறன்னு வச்சிருக்கிறாங்க. முந்தி ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு பிறையாக இருந்து, இப்போ சவுதி வேற, குவைத் வேற, கத்தர் வேற, பஹ்ரைன் வேற, இப்படி ஒன்று ஒன்றாக இருந்து இப்போ புதுசாக வளைகுடா நாடுகள் எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு பிறன்னு வச்சிருக்கிறாங்க. இப்படி படிப்படியாக அந்த கருத்து நடைமுறையாக தொடங்கியிருக்கு. இந்த கருத்து செல்வாக்கு பெற்று, அதாவது இந்த நாட்டுப்புறையெல்லாம் சர்வதேச புற என்ற கருத்து செல்வாக்கு பெற்று படிப்படியாக நடைமுறையாகி கொண்டு வருது. இன்னொரு நாலஞ்சு வருஷம் போகிற நேரம் அல்லது ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் போகிற நேரத்தில் நான் நினைக்கிறேன் அது ஒரு நடைமுறை சாத்தியமான ஒரு விஷயமாக பாரு.